வழக்கம் போல அன்று மாலையும் மின்சாரம் இல்லை. கொஞ்சம் புழுக்கம் அதிகப்படியானதால் மொட்டை மாடிக்கு செல்லலாம் என முடிவெடுத்து மாடிக்கும் சென்றேன். காற்று உடலை வருடும்போது தென்றலின் அருமையும் புரிந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக என்னை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டேன். எங்கிருந்தோ சிரிப்பு சத்தமும் கேட்டது. சிரிப்பு வந்த திசையை நோக்கினேன். ஒரு அழகான அல்ல அம்சமான பெண் ஒருத்தி நின்றிருந்தாள். அவள் அருகில் அவளை விட சுமாரான பெண் ஒருத்தியும் நின்றிருந்தாள். முன்னவளும் பின்னவளும் தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொண்டு சிரித்து கொண்டிருந்தனர். அவர்கள் என்னை பார்த்துதான் சிரிக்கிறார்களோ என்ற எண்ணம் எனக்கு மேலோங்க என் வெற்றுடலை மறைக்க எண்ணி மறுபடியும் வீட்டுக்குள் வந்து சட்டையை அணிந்து கொண்டு மாடிக்கு சென்றேன். மறுபடியும் சிரித்தாள். சிரித்து கொண்டே நின்றிருந்தாள். அவள் சிரித்துக்கொண்டே என்னை பார்ப்பது போல் இருந்தது. உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் கொஞ்சம் சொக்கிதான் போனேன் அவளுடைய அழகை பார்த்து. அப்போதுதான் அந்த கன்னியை நான் நேசித்தேன். அட அட அட, இப்படி ஒரு பேரழகியை எதிர் வீட்டிலேயே வைத்து கொண்டா நான் அமைதியாக இருக்கின்றேன்? என் மீது எனக்கு கோபம் கொப்பளித்தது. சிகையை சரிப்படுத்தி கொண்டு எதிர் வீட்டு ரோஜா மீது பார்வையை வீசினேன். கண்கள் நயனங்களை அள்ளி வீசியது. இதழ்கள் இனிப்பை நினைவூட்டியது. நைட்டி அணிந்த நிலா பிரகாசமாக நின்றிருந்தது. தற்செயலாக அவள் என் மீது விழுந்தாள். பார்த்தாள், சிரித்தேன். மறுபடியும் பார்த்தாள், மறுபடியும் சிரித்தேன். சிரித்தாள். கண்கள் வழியாக காதல் பரிமாறப்பட்டது. சைகை வழியாக ஏதோ சொல்ல முயற்சித்தாள். பேசலாமென வாய் திறந்தேன். ஏதோ ஒன்று உறுத்தியது. அப்போது திடீரென வீட்டுக்குள் இருந்து ஒரு குரல், என்னங்க டீ ரெடி ஆயிடுச்சு, கீழே வாங்க, கரண்ட் வந்துருச்சு என்று. அந்த குரல் என்னையும் தாண்டி எதிர் வீட்டு மைனாவையும் சென்றடைந்திருக்கும் போல என்னை ஒரு முறை முறைத்துவிட்டு மறைந்தாள். என் இதய கோயிலில் கொஞ்ச நேரத்துக்கு முன்பு நான் எழுப்பி வைத்த கோபுரம் மொத்தமாக இடிந்து விழுந்தது. என் 10 நிமிட காதல் படுதோல்வியை சந்தித்தது. சோகத்தோடு வீட்டுக்குள் நுழைந்தேன். அந்த குரலுக்கு சொந்தக்காரி கையில் தேநீர் கோப்பையுடன் நின்றிருந்தாள். தேநீரை ருசித்தேன். என் மனைவியை ரசித்தேன். எதிர் வீட்டு மோகினியை மறந்தேன். கணவன்கள் திசை மாறாமல் வாழ்வதில் மனைவியின் பங்கும் மகத்தானது.